வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஆகஸ்ட் காலை 8:30 மணி அளவில் எங்களுக்காக காத்திருந்த பஸ்ஸில் யாவரும் ஏறி சுகமாக ஸ்ரீலங்கா தெருவில் வலம் வந்து சிலாபம் முருகன் கோயில் வந்தடைந்தோம். வாயிலில் ஒரு பெரிய ஆலமரம் விழுதுகளை தாங்கி நின்று, என்னையும் ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடாதா, எவ்வளவு நாட்களாக உங்களுக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்வது போல் கம்பீரமாக நின்றிருந்தது. சிலர் அதற்குள் சென்று சிரித்த முகத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். ஆஹா, வாயிலின் அழகே அழகு. அது ஒரு பெரிய கோயில். பல வடிவங்களில் முருகன். எங்களுக்கு பிரமிப்பாக இருந்தது. வாயில் முகப்பில் மேலே 11 தலை முருகன் 22 கைகளுடன் வீற்றிருக்கிறான். கண்கொள்ளா காட்சி. அண்ணாந்து பார்க்கவே முடியவில்லை. அப்படி ஒரு கம்பீரம். உள்ளே நுழைந்தோம். மலேசியாவில் உள்ள முருகனுக்கு அடுத்ததாக கம்பீரமாக பொன்வண்ணத்தில் முருகன் நின்றிருந்தார். அவர் கீழே ஓம் எனும் பிரணவ மந்திரம். அவரவர்கள் பார்த்து அனுபவித்தால்தான் அந்த அருமை தெரியும். எங்களுடைய மகிழ்ச்சியை அடக்கவே முடியவில்லை. யாவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். ஆரம்பமே முருகன் அழகில் தொடர்ந்தது. கண்டறியாதன கண்டோம். ஒரு கையில் வேலும் ஒரு கையை தொடையில் இருத்தியிருந்த விதமும் எங்கள் தவத்தை பறைசாற்றியது. அருமையான கோலம் உள்ளத்தில் பதிந்து விட்டது. அடுத்து பஞ்சமுக விநாயகர் உட்கார்ந்திருந்த கோலம், படுத்திருக்கும் கோலம் என எங்கள் விழிகளுக்கு கொடுக்கப்பட்ட விருந்தை என்னென்று சொல்வது? அம்மை அப்பனை தரிசிக்காமல் இருக்க முடியுமா? 5 முகத்துடன் அம்பிகையும் அருகில் சிவபெருமான் திருக்கோலமும் அசத்தல்தான். ராவணா, உனக்கு 10 தலைதான், எனக்கு இன்னும் ஒரு தலை இருக்கிறது பார்த்தாயா என்று கூறுவது போல் அமைந்துள்ள 11 தலை முருகனை கண்டு ரசித்தோம். பத்தி திருமுகம் ஆறுடன் 12 தோள்களுமாய் தித்திருக்கும் அமுது கண்டேன் என்று அருணகிரிநாதர் கூறினார். நாங்கள் 11 திருமுகத்துடன் 22 கைகளுமாய் முத்திக்கு வித்தாக இருக்கும் முருகனை கண்டோம். நாங்கள் இக்கோவிலுக்கு வந்ததே காலை சிற்றுண்டி சாப்பிடத்தான். ஆனால் கோயிலை சுற்றி அமைந்துள்ள முருகன் கோலங்களை கண்டு மனம் நிறைந்து பின் வயிற்றுக்கும் சிறிது உணவு கொடுக்கலாம் என உணவு அருந்த ஒரு அறைக்கு சென்றோம். உள்ளமும் வயிறும் நிறைந்த பிறகு பஸ்ஸில் ஏறி முனீஸ்வரர் ஆலயம் நோக்கி புறப்பட்டோம். காத்திருங்கள், முனீஸ்வரர் ஆலயத்துக்கு அழைத்துச் செல்கிறோம். வணக்கம்.